இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காரா பூந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு பேக்கரியில் வாங்குகிற மாதிரியே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளெல்லாம் வாங்காமல் வீட்டிலையே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் கால் கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். கால் கிலோ கடலை மாவு, நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவும் பாக்கெட்டில் கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஜலிச்சுக்கலாம். எந்த மாவு வாங்கினாலும் நம்ம ஜலிச்சுக்கணும். அப்போ தான் கட்டிலாம் இல்லாமல் நல்லா மாவு நல்லா நைஸாக வரும். இப்போ நம்ம அரிசி மாவையும் அதோடவே சேர்த்து ஜலிச்சுக்கலாம். கால் கிலோ கடலை மாவுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஜலிச்சுக்கிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்சது தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ சோடாப்பு ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஒரு மூணு சிட்டிகை அளவுக்கு சேர்த்தா போதும். உப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு நீங்கள் மறுபடியும் மாவு கரைச்சிட்டு கூட பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் பத்தலைன்னா. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். இந்த பதத்தில் கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சிருச்சான்னு இல்லையான்னு பார்க்குறதுக்கு மாவு கொஞ்சம் விட்டோம். மாவு விட்டோன்னே எலும்பி மேலே வரணும். இப்போ பூந்தி கரண்டியில் நான் செய்யலை, அரிக்கரண்டிலேயே செய்கிறேன். இப்போ ஒரு அரிக்கரண்டியில் மாவு எடுத்து ஊற்றினோம்னா விழுந்த மாவெல்லாம் உடனே நல்லா மேலே வரணும். அந்தளவுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ அப்பப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நம்ம மாவு தட்டவே தேவையில்ல, ஊற்றுனாவே போதும், அதுவே இறங்கிடும். அந்தளவுக்கு மாவு பதமாக நம்ம கரைச்சிக்கணும். நல்லா இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா செவக்கட்டுன்னு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் பொரித்து எடுத்துக்கணும். ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி எல்லா மாவையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பொரித்து எல்லா மாவையும் எடுத்தாச்சு. அடுத்ததாக நான் ஒரு கப்பு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். நம்ம பூந்தி பொரித்த எண்ணெயிலேயே ஒரு கப்பு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக பொட்டுக்கடலை ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ இதெல்லாம் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இதுவும் நல்லா ஓரளவுக்கு செவந்து வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்தாச்சு. இப்போ பூண்டு ஆறு ஏழு பல் நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். பூண்டும் நல்லா செவந்து வந்தோடனையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரித்து வச்ச பூந்தி காரா பூந்தியில் நிலக்கடலையும் சேர்த்துக்கலாம். வறுத்த நிலக்கடலை, வறுத்த பொட்டுக்கடலை, பூண்டு, வறுத்த பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ காரா பூந்தி ரெடி ஆயிடுச்சு. சட்டுன்னு ஈஸியாக சிம்பிளாக செ செஞ்சிடலாம். உடனே செஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ காரம் இன்னும் வேணும் பெரியவங்களுக்கு அப்படின்னா நான் வந்து ரெண்டு தனியாக கொஞ்சமாக எடுத்து ஒரு தட்டில் வச்சு ரெண்டு ஸ்பூனு மிளகாய், தனி மிளகாத்தூளும் லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போ இது நல்லா காரசாரமாக இருக்கும். நம்ம தேவைக்கேற்ப பெரியவங்களுக்கு தனியாக காரம் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள் சேர்த்து. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.